ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயில், ஆதிநகர், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. இந்த முகவரியில நாம 35ஆம் ஆண்டு ஆடி திருவிழா முத்துமாரியம்மன் திருக்கோயில் ஆதிநகர்ல சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டு வருகிறது. நாம முதல் நாள் எல்லையம்மன் பூஜையிலிருந்து அதை தொடர்ந்து நடக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாத்தையுமே நம்ம யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பதிவிட்டே வந்துட்டு இருக்கோம். விழாவினுடைய நிறைவு பகுதிக்கு முன்பகுதி, அதாவது தேர் ஊர்வலம் இருக்கு. தேர் ஊர்வலத்துக்கு முன்னாடி கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி. ஆடி மாசம்னாலே கூழ் தான். அந்த மாதிரி ஒரு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி அம்மனுக்கு இந்த ஊரே திரண்டு 1000 பேருக்கும் மேலேயும் இங்க வந்து சிறப்பான ஒரு நிகழ்ச்சியா இந்த கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த அம்மன் தான் எப்பவுமே நம்ம கோயிலுக்கு வந்து அம்மனை தரிசனம் பண்ணுவோம். ஆனா ஆடி மாசம் அம்மாவை ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் சென்று அவங்களுக்கு தரிசனம் கொடுக்கறது அப்படின்றது நம்மளுடைய திருக்கரக ஊர்வலம் மூலம் தான். ஸோ அந்த மாதிரி எல்லார் வீடுகளுக்கும் சென்று ஊருக்கே சென்று அம்மன் வந்து இன்னைக்கு எல்லாருக்குமே தொடர்ந்து ஒரு 3 நாட்களா இந்த நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டு வருகிறது. நம்ம வந்து கரக ஊர்வலத்துல பார்த்த அம்மன் இவங்க தான். இவங்க வந்து இன்னைக்கு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்று முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு சாயங்காலம், இன்னைக்கு நைட்டு ஒரு 7 மணி அளவுல தேர் ஊர்வலம் நடைபெற இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தொடர்ந்து நடக்க போற அடுத்த நிகழ்ச்சிகள்ல கோயில்கள்ல நீங்களும் வந்து பங்கெடுத்துக்கோங்க. உங்களால இயன்ற உதவிகளையும் செய்யுங்க. நம்ம யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம ஆதிநகர் முத்துமாரியம்மன் கோயில் பற்றி நிறைய நிகழ்ச்சிகள் யூடியூப்ல நம்ம பதிவிட்டே வந்துட்டு இருக்கோம். ஆதரவு கொடுங்க, உங்க அன்பை கொடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர்ஸ் பண்ணுங்க. அம்மன் கிட்ட எல்லாருக்குமே நான் வேண்டிக்கிட்டேன், எல்லாருமே நல்லா இருக்கணும், என்னுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும், 16 செல்வங்களோட நிறைவான வாழ்க்கையை எல்லாருக்கும் கொடுத்தாயி அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டேன். அம்மனுடைய நிச்சயமான அவங்களுடைய கருணையும் ஆசீர்வாதமும் நம்ம எல்லாருக்குமே துணையா இருந்து என்றென்னைக்கும் நம்மளை வழி நடத்தும் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் சக்தி பராசக்தி. சரி, ஒரு ஃபோட்டோ எடுத்துருமா, ஆஃப் பண்ணிடுறேன்.